டிட்வா புயலை தொடர்ந்து அமைக்கப்பட்ட பாதுகாப்பு மையங்களில் நிலவும் சூழல் கடுமையான பாதுகாப்பு கவலைகளை எழுப்பியுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. கூட்ட நெரிசல் மற்றும் தனியுரிமை இல்லாமை ஆகியவை இளம் பெண்கள், முதிய பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்கள் போன்ற பாதிக்கப்படக்கூடிய குழுக்களுக்கு எதிரான வன்முறை அபாயத்தை அதிகரிப்பதாக குறித்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியத்தின் கூற்றுப்படி, அனர்த்தங்களின் போது சாதாரண பாதுகாப்பு அமைப்புகள் சீர்குலைவது பெண்கள் மற்றும் சிறுமிகளை அதிக பாதிப்புக்கு உள்ளாக்கியுள்ளது. சுகாதார சேவைகளுக்கான அணுகல் தடைப்படுவது, மட்டுப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு வழிமுறைகள் மற்றும் நீண்டகால இடப்பெயர்வு ஆகியவை அபாயங்களை மேலும் அதிகரித்துள்ளன. தற்காலிக அனர்த்த மையங்களுக்குள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்துவதன் அவசர தேவையையும் அத்தியாவசிய சேவைகளுக்கான அணுகலை உறுதிப்படுத்துவதன் அவசியத்தையும் முன்னக அமைப்பு எடுத்துரைத்துள்ளது. இந்த அனர்த்தத்தால் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான இனப்பெருக்க வயதுடைய பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. இதில் இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறிற்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களும் அடங்குவர். இவர்களில் பலர் சரியான நேரத்தில் மருத்துவ உதவியை பெறுவதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் உளவியல் சமூக ஆதரவு சேவைகளை மேம்படுத்த அதிகாரிகளுடன் இணைந்து செயல்படுவதாக ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் நிதியுதவி பற்றாக்குறையானது அதன் பதிலளிப்பின் அளவை கட்டுப்படுத்த அச்சுறுத்துவதாக ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியம் எச்சரித்துள்ளது. தேவையான நிதியில் ஒரு பகுதி மட்டுமே தற்போது கிடைத்துள்ளதால் சர்வதேச சமூகம் உடனடியாக செயல்பட்டு டிட்வா புயலால் இடம்பெயர்ந்த பெண்கள் மற்றும் சிறுமிகளின் பாதுகாப்பையும் கௌரவத்தையும் உறுதி செய்யுமாறு ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியம் அழைப்பு விடுத்துள்ளது. இதேவேளை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு சிறப்பு கவனம் ஏற்கனவே செலுத்தப்பட்டுள்ளது என்றும் எந்த பெண்ணும் பின்தங்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த அமைச்சு பிற நிறுவனங்களுடன் இணைந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தம் நிலைபேறாகவும் படிப்படியாகவும் வளர்ச்சியடைந்து வந்த பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இத்தகைய சவாலை எதிர்கொள்வது ஒவ்வொருவரின் பொறுப்பு என்பதுடன் ஓடி ஒளிவதோ அல்லது அச்சத்துடன் பார்ப்பதோ அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை கடற்படை மற்றும் கடல்சார் அகாடமியில் நடைபெற்ற பயிற்சி நிறைவு அணிவகுப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார்.
එනිසා රටක් හැටියට අපි අභියෝග රැසකට මුහුණ දෙමින් තිබෙන අවධිය. විශේෂයෙන්ම අපි කවුරුත් දන්නවා අපේ රට පහුගිය කාලේ ආර්ථික වශයෙන් විශාල අර්බුදයකට පත් වුණා. ඔබ අප අපේ දෙමව්පියන්, අපේ ඥාතීන්, අපේ මිතුරන් එම ආර්ථික අර්බුදයේ හේතු කොටගෙන විශාල ව්‍යසනයකට පත් වුණා. සමහර මිනිසුන් පෝලිම් වල මිය ගියා. සමහර වෘත්තීය වේදීන් රට අත්හැරලා ගියා. ඒ ආර්ථික කඩාවැටීම අපේ රටේ සෑම ක්ෂේත්‍රයක්ම පතුරවාගෙන ව්‍යාප්ත වෙන්න පටන් ගත්තා. නමුත් වර්තමානයේ අපේ ආර්ථිකය සෙමෙන්වත් ඉතාමත් විධිමත්ව ගොඩනගමින් තිබුණු අවස්ථාවක්. මේ ගම් වතුර සහ කුණාටු හේතු කොටගෙන මහා ව්‍යසනයක් අපිට මුහුණ දුන්නා. මේ ව්‍යසනය අපි ස්ථාවරව ක්‍රමිකව ගොඩනගමින් තිබුණු ආර්ථිකයට එල්ල කරන ලද ප්‍රබල ප්‍රහාරයක් බව අපි තේරුම් අරන් තිබෙනවා. නමුත් අපි සතුව තියෙන වගකීම වන්නේ කුමක්ද? එවැනි ඛේදවාචකයක්, එවැනි අභියෝගයක් හමුවේ පලා යාම හෝ කනස්සල්ට පත් වී අනේ අපොයි කියා ජීවත් වීම නොවේ. අපි හැමදෙනාම සතුව තිබෙන වගකීම තමයි යලි මේ මාතෘ භූමිය ගොඩනගනවායි කියන ස්ථිර අදිටන.
இன்று நாம் எதிர்கொள்ளும் பல சவால்கள் உள்ளன. அந்த சவால்களில் ஒரு புறம் பொருளாதார மட்டத்தில் சவால்கள் உள்ளன, மறுபுறம் சட்டத்தின் ஆட்சியை நிறுவுவதில் சவால்கள் உள்ளன. மேலும் சமூக குற்றங்களை தடுப்பதில் சவால்கள் உள்ளன. மறுபுறம் நமது நாடு ஒரு பேரழிவில் இருக்கும் போது அதை மீட்டு பாதுகாப்பான வாழ்க்கையை உருவாக்குவதில் சவால்கள் உள்ளன. எனவே ஒரு நாடாக நாம் பல சவால்களை எதிர்கொள்கின்றோம். குறிப்பாக நமது நாடு கடந்த காலத்தில் ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த பொருளாதார நெருக்கடியால் நீங்கள், நாங்கள், எங்கள் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பெரும் பேரழிவை சந்தித்தோம். சிலர் வரிசையில் காத்திருந்து இறந்துள்ளனர். சில தொழில் வல்லுநர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். அந்த பொருளாதார சரிவு நமது நாட்டின் ஒவ்வொரு துறைக்கும் பரவத் தொடங்கியது. ஆனால் இன்று நமது பொருளாதாரம் மெதுவாக ஆனால் முறையாக கட்டமைக்கப்படுகிறது. இந்த வெள்ளம் மற்றும் புயலால் நாம் பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இந்த பேரழிவு நாம் சீராக கட்டமைத்து வரும் பொருளாதாரத்தின் மீதான ஒரு சக்தி வாய்ந்த தாக்கம் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம். ஆனால் இது போன்ற ஒரு துயரம் மற்றும் சவாலை எதிர்கொண்டு ஓடி ஓடிப்போவதோ அல்லது அதிர்ச்சியில் வாழ்வதோ நமது பொறுப்பல்ல. இந்த தாய்நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப உறுதியுடன் செயற்படுவதே நம் அனைவரின் பொறுப்பு. இந்த அனர்த்தத்தில் நமது கடற்படை மேற்கொண்ட பங்களிப்பும் அவர்களுக்குள்ள பங்கும் மிகப்பெரியது என்று நான் நினைக்கின்றேன். இந்த பேரழிவில் நாங்கள் ஏராளமான உயிர்களை இழக்கும் தருவாயில் இருந்தோம். அந்த நேரத்தில் நமது வீரமான படைகள் ஒரு பெரிய பங்களிப்பை செய்தன.
ඒ වගේම අද අපි රටක් හැටියට මුහුණ දී තිබෙන අනිත් ප්‍රධානම අභියෝගය තමයි මේ මත්ද්‍රව්‍ය. අපි දූපතක් අපට මත්ද්‍රව්‍ය ඒමට තිබෙන්නේ එක්ක ගුවන එක්ක මුහුද. ඒ නිසා මේ මත්ද්‍රව්‍ය යෝජනෙන් අපේ රට මුදවා ගැනීම ගන්නවා නම් මේ ගුවනින් සහ මුහුදින් අපේ රට මත්ද්‍රව්‍ය ගලාගෙන එන එක අපිව නතර කළ යුතුයි. ඒ කරන්නේ කවුද? අප දන්නවා මේ මත්ද්‍රව්‍ය ජාලිය හුදු කුඩු වෙලෙන්දෙක් නොවන බව, හුදු මත්ද්‍රව්‍ය වෙලෙන්දෙක් නොවන බව.
ඒ ඉතාමත් සංවිධානාත්මක අපරාධ කල්ලිය. සංවිධානාත්මක අපරාධ කල්ලිය. ඔවුන් සතුව අවි ආයුධ තිබෙනවා. ඔවුන් සතුව විශාල මුදල් සම්භාරයන් තිබෙනවා. ඔවුන් සතුව ජාත්‍යන්තර අපරාධ කල්ලින් හා සහසම්බන්ධතා තිබෙනවා. ඔවුන් සමග කාලයකදී ඉතාමත් සමීප දේශපාලන සබඳතාවයන් තිබුණා. ඔවුන් අත්පත් කරන් තියෙන මූල්‍ය බලය විසින් අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණයේ දුර්වල නිලධාරීන් මිලදී ගන්න සමත් වී තිබෙනවා. එවැනි පැතුරුණු මත්ද්‍රව්‍ය ජාලයක් අපේ රට තුල තිබෙනවා.
அத்தோடு இன்று ஒரு நாடாக நாம் எதிர்கொள்ளும் முக்கிய சவால் போதைப் பொருள் அச்சுறுத்தலாகும். வான்வழி அல்லது கடல் வழியாக போதைப் பொருட்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த போதைப் பொருள் அச்சுறுத்தலிலிருந்து நம் நாட்டை விடுவிக்க வேண்டுமென்றால் வான்வழி மற்றும் கடல் வழியாக நம் நாட்டிற்குள் போதைப் பொருள் எடுத்து வரப்படுவதை தடுக்க வேண்டும். இந்த போதைப் பொருள் வலையமைப்பு வெறும் போதைப் பொருள் வர்த்தகம் மட்டுமல்ல என்பதை நாம் அறிவோம். இது மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் கும்பலாகும். அவர்களிடம் ஆயுதங்கள் உள்ளன. அவர்களிடம் நிறைய பணம் உள்ளது. அவர்களிடம் சர்வதேச குற்றவியல் கும்பல் மற்றும் தொடர்புகள் உள்ளன. சிறிது காலமாக அவர்களுக்கு மிக நெருக்கமான அரசியல் உறவுகள் இருந்தன. அவர்கள் பெற்றுள்ள நிதி அதிகாரம் நமது அரசு இயந்திரத்தில் பலவீனமான அதிகாரிகளை விலைக்கு வாங்க அவர்களுக்கு உதவியது. நம் நாட்டில் இவ்வளவு பரவலான போதைப் பொருள் வலையமைப்பு உள்ளது. அந்த போதைப் பொருள் வலையமைப்பை உடைக்க ஒரு அரசாங்கம் என்ற வகையில், போலீஸ் மற்றும் ஆயுதப்படைகள் என்ற வகையிலும் மிகுந்த அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக நான் நினைக்கின்றேன். ஒரு நாடென்ற வகையில் நமது இளம் தலைமுறையை விழுங்கி வரும் இந்த போதைப் பொருளிலிருந்து நமது நாட்டை விடுவிக்க நாங்கள் ஒரு முடிவை எடுத்துள்ளோம். எனவே இந்த போதைப் பொருள் அச்சுறுத்தல் எனும் தொற்று நோயை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். நமது தேசம் அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். ஒரு அரசியல் அதிகாரம் என்ற வகையில் அதற்காக எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என அவர் தெரிவித்தார்.
මා හිතනවා එම මත්ද්‍රව්‍ය ජාලය බිඳ වැටීමේදී අපි රජයක් හැටියට අපේ පොලිස්පතිතුමා, අපේ ත්‍රිවිධ හමුදාව, හමුදා ප්‍රධානීන් එක්ක අපි නිරන්තරයෙන් සාකච්ඡා කරමින් තිබෙනවා. අපි රාජ්‍යයක් හැටියට තීරණයක් අරන් තිබෙනවා. අපේ තරුණ පරම්පරාව ගිලගනිමින් තිබෙන මේ ව්‍යසනයෙන් අපේ ජාතිය මුදවා ගන්න බවට. මට මේ ප්‍රකාශ කළ හැකි වන්නේ කුමක් නිසාද? මා ඔබ කෙරෙහි තබන විශ්වාසය නිසා. ඔබ තමයි මුහුද ආරක්ෂා කරලා දෙන්නේ. ඔබ තමයි මුහුදෙන් ගොඩබිමට රැගෙන එන මත්ද්‍රව්‍ය වටලලා දෙන්නේ. ඒ නිසා මේ මත්ද්‍රව්‍ය උදුර අපේ රටේ මේ පිළිලය, මේ වසංගතය අවසන් කළ යුතුයි. අපේ ජාතිය මේ මත්ද්‍රව්‍ය දූර උවදුර හරහා අත්පත් වෙමින් තිබෙන විනාශයෙන් අපි ඔවුන් මුදවා ගත යුතුයි. දේශපාලන අධිකාරිය හැටියට අපි ඒ වෙනුවෙන් කළ හැකි සියල්ල කරන්න ලෑස්ති.
டிட்வா புயலால் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களை அடுத்து நாளை நாடளாவிய ரீதியில் அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான கற்றல் செயற்பாடுகள் ஆரம்பமாக உள்ளன. எனினும் இடர்களால் பாரியளவில் சேதமடைந்துள்ள ஊவா, மத்திய, வடமேல் மாகாணங்களில் நூற்று நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் நாளை ஆரம்பிக்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள பாடசாலைகள் தவிர அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளது.
நாளைய தினத்தில் ஆரம்பமாக உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் தூய்மைப்படுத்தல் செயற்பாடுகள் இன்று அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஏனைய தரப்பினரால் முன்னெடுக்கப்பட்டன. நாளை ஆரம்பமாக உள்ள சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரை இடம்பெறும். இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இருபத்தி எட்டாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் தவணையின் மூன்றாம் கட்டம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் முப்பத்தி ஓராம் திகதி வரை இடம்பெறும். முஸ்லிம் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நாளை முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாம் திகதி வரை இடம்பெறும். டிசம்பர் இருபத்தி ஏழு சனிக்கிழமையும் கற்றல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். இம்முறை தவணை பரீட்சைகள் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் தரம் பதினோரு மாணவர்களுக்கு காப்போத்து சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்கான பயிற்சியாக அமைவதால் அந்த மாணவர்களுக்கு பொருத்தமானவாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் பரீட்சைகளை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பது பொருத்தமானது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் ஜனவரி ஐந்து முதல் ஒன்பது வரை இடம்பெறும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சையை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். இரண்டாம் கட்டமானது ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் பிப்ரவரி பதிமூன்று வரை இடம்பெறும். இவ்வாண்டுக்கான காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்காக பிப்ரவரி பதினான்காம் திகதி முதல் மார்ச் இரண்டாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் கட்டம் மார்ச் மூன்று முதல் ஏப்ரல் பத்து வரை இடம்பெறும். ஏப்ரல் பதினோராம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரையில் விடுமுறை வழங்கப்படும். இதேவேளை முஸ்லிம் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் ஜனவரி முதலாம் திகதி முதல் ஒன்பதாம் திகதி வரை இடம்பெறும். உயர்தர பரீட்சைகளை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். இரண்டாம் கட்டம் ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் பிப்ரவரி பதிமூன்று வெள்ளி வரை இடம்பெறும். சாதாரண தர பரீட்சை மற்றும் ரமலான் நோன்பினை முன்னிட்டு பிப்ரவரி பதினான்காம் திகதி முதல் மார்ச் இருபத்தி இரண்டாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் கட்டம் மார்ச் இருபத்தி மூன்று முதல் ஏப்ரல் பத்தாம் திகதி வரை இடம்பெறும். பின்னர் ஏப்ரல் பதினோராம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். நான்காம் கட்டம் ஏப்ரல் இருபது முதல் முப்பது வரை இடம்பெறும். மே முதலாம் திகதி முதல் மூன்றாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.